வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு gudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 1.5 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு 20 அடி மண் ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா 20 அடி மண் ரோடு ஃபீஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துபடி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் மொத்த விலையாக 62 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க.